கூட்டத்துல 50 பேர் இருக்கு வந்து 50 பேருமே வந்து இன்னும் ஒரு 2 மணி நேரம் தான் சரியா? அவன் நீ இருந்தியா என்ன எனக்கு தெரியல சரியா? நீ இருந்தியா இல்லையான்னு அது எனக்கு தெரியல.
அல்ல, நான் அந்த கூட்டத்தில் இல்ல ஏன்? ஆ ஆ
நான் சொல்றது கேளு. நீ இருந்தியா இல்லையா நான் சொல்றதை கேளுடா. நீ இருந்தியா இல்லையா அதெல்லாம் தேவை. அங்க இருந்து அந்த 50 பேரு அந்த முன்னாடி இருந்து பேசிட்டு இருந்தவன் கல்லை விட்டு எவனோ எரிஞ்சானாமே. அந்த கல்லை விட்டு எரிஞ்சவன் அவன் கல்லை விட்டு எரிஞ்சவன் கை காணாம போயிரும் பாத்துக்க. அப்புறம் அந்த எவனோ கவுன்சிலர் தான் நான் பெரிய ஆளான்னு கேட்டானாமே எவனோ. எவனோ ஒரு ஆள் கேட்டானாமே உங்க இதுல கவுன்சிலர் தான் பெரிய ஆளானே 50 பேர் முன்னாடி.
அது தெரியல. தெரியல.
ஏண்டா நாங்க பொத்த போய் தானே நீ ஆடிக்கிட்டு இருக்கீங்க. நாங்க நானும் உங்க அளவுக்கு தான் நான் இறங்கி பண்ணியிருந்தேன்னு வச்சுக்க. எங்க அப்பாவுக்கு ஒரு மரியாதை இருக்கு. அந்த மரியாதைக்காகவே வந்து நேற்று உங்களை எல்லாத்தையும் நேற்று நைட்டே உங்களை எல்லாத்தையும் நைட்டு வீடு பூந்து தூக்க தெரியாதாக்க. அந்த அளவுக்கு ஆள் பழக்கமும் இருக்கு.
இல்லை இல்லை, நீங்கள் சொல்கிறீங்க சரி.
உங்களை போட்டு தள்ளுறதுக்கு ஆள் பழக்கமும் இருக்கு சரியா? நைட்டு வீடு பூந்து தூக்கவும் தெரியும், கொல்லவும் தெரியும் சரியா? நேற்று எங்க அப்பனுக்கு ஒரு மரியாதை இருக்கு போய் எங்க அண்ணன்ல இருந்து எல்லாரும் சுத்தி எல்லாரும் இருந்தாங்க.
ஆ
எங்க அப்பா ஒரு வார்த்தை இறங்கி அவங்க பண்ணுடான்னு வச்சுக்க, வீட்டு பூ எல்லாத்தையும் பிரிச்சு மேய்ஞ்சிரும் பாத்துக்க. எல்லாரும் அம்மிக்கிட்டு இருக்கோம் சரியா? அந்த 50 பேர் எவன் வென்றிருந்தாலும் அந்த 50 பேர் இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பீங்க.
சரி.
இன்னும் ஒரு 2 மணி நேரத்துல போலீஸ் ஸ்டேஷன்ல இருப்பீங்க.
ஆ ஆ
உள்ள வச்சு அவங்க கேட்கிற கேள்விக்கு நீங்க போய் சொல்லிக்கிங்க. அதான் பப்பா போட்டா பத்தி வீட்டு போய் படுக்காம ராலே கொடுத்துருக்கீங்களாக்க? போஸ்ட்ல யாரா கை வச்சது? ஏண்டா உங்களுக்கு எத்தனை முத நாளே உன்கிட்ட சொன்னேன்டா, முத நாளே உன்கிட்ட சொன்னேன்டா, நாங்க பண்ணலடான்னு தெரியலடா, நாங்க பண்ணலடா பண்ணலா ஒரு நிப்பாட்டி மூஞ்சிக்கு முன்னாடி எரிஞ்சுட்டு போயிருவேன்டா.
நீங்கள்
அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. நான் நீங்க போனதுக்கு அப்புறம் ஏரியா அந்த அளவுக்கு எனக்கு தைரியம் இருக்கு. நாங்க ஏரியா கேளுங்க. வேற எவனா பண்ணிருக்கேன் அப்புறம் என்ன பேசுறீங்க? நீங்க உடனே இழுத்துறீங்க, நீங்க வாழை புடிச்சிட்டீங்க, வரதை நீங்க அனுபவிச்சுங்க.
சரி சரி, நான் சொல்கிற பதில் சொல்லுங்க.
நான் சொல்லிட்டேன், வர்றதை அனுபவிச்சுங்க.
நான் அந்த கூட்டத்தில் இருந்தேன்.
சொல்லு.
என் நம்பர் உங்களுக்கு யார் கொடுத்தா?
உன் நம்பர் எனக்கு, ஏய் உன் நம்பர் இப்ப கொடுத்து நான் ட்ரேஸ் பண்ணுவா. நீ எங்க இருக்க நான் சொல்ல இப்ப நானு இப்ப நீ எங்க இருக்க நான் சொல்லுவேன். எங்க அப்பா போலீஸ் ஸ்டேஷன்ல உட்காந்துருக்காரு. எல்லாத்தையும் தனிப்பட வச்சு தேடிட்டு இருக்காங்க. இப்ப நீங்க எவனுமே ஏரியா உங்களை சிக்கல தேடிக்கிட்டு இருக்காங்க.
ஆ
எவனா ஒருத்தர் சிக்கலா வச்சுக்க, எவன் சிக்கலாம் கூட்டு போய் அடிதான்டா.
ஆ.
பேசுறதே கிடையாது. நீங்க வந்து பேசிட்டீங்க, அதுக்கு உண்டான வேலையை நீங்க பாத்துங்க.